அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் உள்ளிட்டவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு தடை விதிக்க கோரி அதிமுகவின் தற்போதைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்திருக்கிறது. அதாவது 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக நடைபெற்ற அதிமுகவின் பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தார்கள். இதன் பின்பாக ஏற்பட்ட பல பிரச்சனைகள் காரணமாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவர்களது ஆதரவாளர்களை அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார்கள். நீக்கப்பட்டதுக்கு பின்பும் அவர்கள் தொடர்ச்சியாக ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அதிமுகவின் அந்த லெட்டர் பேடு, கட்சியின் கொடி, மேலும் கரைவேட்டி உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி வந்தார்கள். இந்த நிலையில்தான் அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்துக்கு தடை விதிக்க கோரி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சார்பில் கடந்த ஆண்டு சென்னை உயர்நீதி மன்றத்தில் உரிமையல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி என் சதீஷ்குமார் வழக்கில் பதிலளிக்க ஓபிஎஸ் காலதாமதம் ஏற்படுவதை சுட்டிக்காட்டி அந்த அதிமுகவின் அந்த பெயர், கொடி போன்றவற்றை பயன்படுத்த ஓபிஎஸ் தரப்பிற்கு இடைக்கால தடை விதித்திருந்தார். அந்த வழக்கின் இறுதி விசாரணையானது நடைபெற்று முடிந்து இன்று உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார் நீதிபதி என் சதீஷ்குமார். அதன்படி அதிமுகவின் சின்னம், கொடி, லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு விதித்த தடையை உறுதி செய்து தீர்ப்பளித்திருக்கிறார் உயர்நீதிமன்ற நீதிபதி என் சதீஷ்குமார்.